அரசியல்ல வந்து கெரியரா எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு உட்காந்துக்கலாம், ஏதாவது ஒரு ஒரு கௌரவமான பதவியா இருந்தா கூட பரவாயில்ல, பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய போஸ்டிங் இல்லைனாலும் ஒரு கௌரவ பதவியாவது வாங்கிட்டு உட்காரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு வந்து அதிகமா இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்கள் அதுக்கு அவங்களுக்கு என்ன karma வேணும்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மைனரா சூரியன் karma இருந்தா கூட போதும். அரசியல் அப்படின்னாலே சூரியன். ஸோ மீன ராசி, மீன லக்னம், அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் சம்மந்தப்படுது அப்படின்னா அவங்க அரசியலுக்கு அரசியலுக்குள்ள நுழையறதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கான கொடுப்பினை அவங்களுக்கு இருக்கு. இந்த வாக்கு அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா அப்ப சந்திரன் கர்மாவும் தேவைப்படுது, புதன் கர்மாவும் தேவைப்படுது. சந்திரன் அப்படின்றது தான் சமூகம். இன்னைக்கும் நம்மளோட நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு சமூகத்தின் அடிப்படையில தான் விழுது. இது வந்து யாருமே மறுக்க முடியாது. நம்ம சமூகம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, யாரும் அது பாக்குறது இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அந்த அடிப்படையில தான் கேண்டிடேட்டே ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுதான் கலை யதார்த்தமா இருக்கு. ஸோ அந்த சந்திரனோட கர்ம பதிவு அப்படின்றது வேணும். வெறுமனே அவங்களுக்கு சூரியன் karma மட்டும் இருந்தால் அவ்வளோ ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொலிட்டிஷியன் ஆயிட முடியாது. அதனோட சந்திரன் கர்மாவும் வேணும், கொஞ்சம் புதனினுடைய கர்ம பதிவும் இருந்ததுன்னா அவங்க அரசியலுக்கு அரசியல்ல அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம்.